அப்புறம் இஞ்சி வீட்டில் காலியாகிட்டு இருக்கு. இஞ்சி க்ளீனாக கழுவிட்டு தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு இஞ்சி பேஸ்ட் செஞ்சிடலாம். இந்த இஞ்சியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் நன்மைகளாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? இஞ்சி வந்து நல்லா சூப்பராக நல்லா பெரிய பெரிய இஞ்சியாக இருக்குது. இந்த கப்பு கப்பாகிறதெல்லாம் க்ளீனாக உடச்சிடணும். உடச்சி சந்தெல்லாம் மண் அழுக்கலாம், மண் நிறையவே இருக்கும். இதெல்லாம் உடைக்காமல் கழுவுனா அந்த உள்ள மண்ணெல்லாம் போகாது. அது க்ளீனாக உடச்சிட்டு க்ளீனாக கழுவிட்டு தோல் நீக்கிட்டு நம்ம இஞ்சி விழுது ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த கப்பு கப்பாகிறதெல்லாம் இந்த கிளை கிளையாகிறதெல்லாம் உடச்சிட்டா தான் அந்த மண்ணெல்லாம் க்ளீனாக போகும். அதுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு இஞ்சி விழுது ஆக்கிடலாம். ஓகேங்களா? இந்த இஞ்சி பாருங்கள், நல்லா பீஸாக இருந்தது, எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருந்தது. எல்லாம் பீஸாக க்ளீனாக உடச்சிட்டோம். உடச்சிட்டு க்ளீனாக அஞ்சு முறை கழுவுணுங்க. மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கழுவி வச்சு இப்போ இந்த ஃபுல்லாக அந்த தோல் நீக்கிடணுங்க. தோலை வந்து சுத்தமாக நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக கட்டியாக அரைக்க போகிறோம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுன்னா நம்ம கெடாமல் நல்லா அருமையாக இருக்கும். தோலை சுத்தம் பண்ணிட்டு கழுவிட்டு அப்புறம் இந்த இந்த இதை இந்த அந்த தோலில் வந்து நச்சுத்தன்மைகள் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தோலை வந்து க்ளீனாக தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி அப்புறம் ஒரு இஞ்சி இதாக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இஞ்சி வந்து கத்தி எடுத்துங்க. கத்தி எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி பண்ணிங்கன்னா இந்த தோல்லாம் க்ளீனாக வந்துடுங்க. சொன்னோம்னா இந்த தோல்லாம் க்ளீனாக போயிடும். இதுபோல் எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி இஞ்சி ரேட் பார்த்தீங்கன்னா கண்ணில் பட்டுடுச்சு. இஞ்சி ரேட்டு ஒரு கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபா இருக்குது. நூற்றி இருபது நூறுரூபாய் கிடைக்குது. அதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இஞ்சி நல்லா இல்லை. இந்த நூற்றி அறுபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி நம்ம நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது. அதாங்க, இதுபோல் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிங்க. க்ளீன் பண்ணிட்டு இதை ஒரு முறை நல்லா கழுவுணுங்க. இதை ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்படியே போட்டாலும் அரைக்க முடியாது, மிக்சி ஓடாது. நீங்கள் உரலில் இருந்தால் நீங்கள் அப்படியே பண்ணிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதே போல் எல்லா இதையும் வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு நம்ம கழுவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ கத்தி எடுத்து இந்த மாதிரி சொன்னால் க்ளீனாக தோல் வந்துடுங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, சாதாரணமாக செய்யலாம். அந்த வேலை தெரியாத வேலை எதுவும் கிடையாது, எல்லாருமே செய்யலாம். அப்படியே வந்து சொன்னால் தோல் க்ளீனாக தோல் வந்துடுங்க. இவ்வளோ தாங்க, சூப்பராக தோல் எடுத்தாச்சு. கழுவிட்டு ஒரு பொடியாக கட் பண்ணி போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறம் இஞ்சி வந்து தோல்லாம் நீக்கிட்டு க்ளீனாக வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்படியே தண்ணி ஊற்றாம மிக்சியில் போட்டு க்ளீனாக கொஞ்சமாக அரைச்சி எடுத்துடலாம். ஒரு குட்டி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி போட்டு க்ளீனாக தண்ணி ஊற்றாம க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இஞ்சி விழுது தண்ணி ஊற்றாமல் பாருங்கள், கட்டியாக அரைச்சிட்டோம்.
அதெல்லாம் கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா தண்ணி ஊற்றாமல் ரொம்ப கெடாமல் இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கட்டியாக அரைச்சிருக்கோம். நல்லா தெரியுதுங்களா? தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். இது எவ்வளோ க்ளீனாக அரைச்சி எடுத்திங்கன்னா, தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
Received Paytm payment of twenty.
ஓகேங்களா? அது போல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி வாங்கிட்டு க்ளீனாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை கழுவிட்டு மிக்சியில் போட்டு தண்ணியை ஊற்றாமல் க்ளீனாக கட்டி அரைச்சி வச்சுருக்குங்க. நீங்கள் தண்ணி ஊற்றினா சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறோம். க்ளீனாக வந்து ஒரு சுத்தமான பாட்டில் வந்து இந்த பாட்டில் தான் சேவ் பண்ண போகிறோம். சுத்தமான பாட்டில், தயிர் பதம் இல்லாத பாட்டில். இந்த பாட்டில் வந்து க்ளீனாக கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே க்ளீனாக மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா அந்த இஞ்சியில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதிகமான மருத்துவம் நிறைஞ்ச நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல்படும், இதய பிரச்சனைகள் வராது. அதாவது இதயத்தில் உள்ள கொழுப்புகள், தேவையற்ற கொழுப்புகள்லாம் க்ளீனாக வெளியே, அதாவது உடம்புலே வந்து தேவையற்ற கொழுப்பு சத்துக்கள் அத்தனையும் வந்து வெளியே கொண்டு வந்துடும். நல்ல சத்தை மட்டும் உடம்பு தங்க வைக்கும். ஓகேங்களா? ரத்த ஓட்டம் எப்பயுமே கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஒன்றரை கேஜி இஞ்சி செஞ்சுருக்கோம். ரெண்டு கப்பு வந்திருக்கு. இந்த கப்பு வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு டெய்லி நாங்கள் காலைல டீ குடிக்கும்போது இஞ்சி இஞ்சி வந்து போட்டு தான் இஞ்சி ஒரு ஸ்பூன் இஞ்சி விழுது போட்டு டீ கொதிக்க வச்சு தான் குடிப்போம் எப்போவுமே. அதே போல் பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்திக்குவோம். இது வந்து பூண்டுலாம் சேர்க்கல. பூண்டு சேர்த்தா நம்ம வந்து டீயில் போட முடியாது. பூண்டு சேர்க்க கிடையாது. பூண்டு வேணால் தனியாக போட்டுக்குவோம். வெறும் இஞ்சி மட்டும் தான் க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கோம். இது வந்து பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதுங்க. நோய் சத்து அதிகமாக இருக்குது. வெயிட்லெஸ் யாரெல்லாம் பண்ணணும், உடம்பு யாருக்கு குறையணும், மோட்டா யாருக்கு குறையணுன்றவங்களாம் இந்த இஞ்சியும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்த பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் இந்த இஞ்சி இதில் என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ரொம்ப நன்மைகள் நிறையவே நிறைஞ்சிருக்கு. அதாவது நம்ம இந்த இஞ்சி வந்து மோர்லேயும் போட்டு சாப்பிட்லாம், தண்ணியில் போட்டு சாப்பிட்லாம், அடுத்தது தேன் போட்டு சாப்பிட்லாம். மூணு விதமாக சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். மோரில் கலந்துக்கலாம், மோரில் கலந்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெறும் பசலில் கலந்துக்கலாம். இன்னொரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்துட்டு இதுக்கு தேன் சேர்க்க போகிறோம். அதாவது ஒன்றுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது, ஒரு ஸ்பூன் தேன், எலுமிச்சை பழம் பாதி சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் தண்ணி, அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி விழுது மட்டும்தாங்க. இந்த மோருக்கு பார்த்திங்கன்னா மோர், அடுத்து வந்து இஞ்சி விழுது, இவ்வளோ தாங்க. அதாவது நீங்கள் எதை பயன்படுத்துறீங்களோ நீங்கள் எதுவுமே சாப்பிட்லாம், மூணுமே சாப்பிட்லாம் ஒன்று ஒன்றா. எது உங்களுக்கு விருப்பம்? எலுமிச்சை பழம் தேவையில்லையா மோர் போட்டுங்க, தேன் தேவையில்லையா தேன் இல்லாமல் தண்ணியும் இஞ்சி விழுது சேர்த்துங்க. அப்படி மூணு விதமாக நீங்கள் சேர்க்கலாம். பாருங்கள், ஒன்று வந்து பாதி பழம் போட்டுங்க. பாதி பழம் போட்டு ஒரு டீஸ்பூன் தேன், இவ்வளோ தாங்க. நல்லா கலந்துங்க. இது வடிகட்டவோ எதுவுமே தலை இஞ்சி க்ளீனாக அரைச்சிருக்கோம். இது போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் மோர் மட்டும்தான், மோர் இஞ்சி விழுது மட்டும்தான், வேறு எதையுமே சேர்க்கலை. இதில் வந்து வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் ஒரு கிளாஸும் இஞ்சி விழுதும் சேர்த்துருக்கோம். வெயிட்லேயே யாரெல்லாம் பண்ணணும், உடம்பு யாருக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், இதே பிரச்சனைகள், அதாவது பல பிரச்சனையை தீர்க்கக்கூடியது இது வந்து. நீங்கள் வேணுமா இருந்தால் எலுமிச்சம்பழம், தேன், இஞ்சி விழுது போட்டு சாப்பிடுங்க தண்ணி ஊற்றி. இல்லை உங்களுக்கு வந்து வெறும் பச்சை தண்ணி இஞ்சி விழுது மட்டுமே. இது இது வந்து மோர் இஞ்சி விழுது. இது வந்து எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு மூணில் எதனா சாய்ஸ் பண்ணிங்க, ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கும். சிலருக்கு வந்து மோர் இஞ்சி பிடிக்கும், சிலருக்கு வெறும் பச்சை தண்ணி இஞ்சி விழுது பிடிக்கும், சிலருக்கு வந்து மோர் சே பச்சை தண்ணி அதாவது தேன் எலுமிச்சம்பழம் இது மூணு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா, காலையில் எழுந்த உடனே எதையும் சாப்பிடக்கூடாது. காலையில் ஏதாச்சும் ஒன்று சாய்ஸ் பண்ணி ஒன்று குடிச்சிங்க காலைல சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரம் விட்டு தான் டீயோ காப்பியோ சாப்பிடணும், நாஷ்டாவோ பண்ணலாம். அதே போல் நைட்டில் தூங்குறதுக்கு மு சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு எப்போ நம்ம தூங்க போகிறோமோ அந்த டைமில் ஒரு கிளாஸ் குடிக்கணும். இப்படியே கம்பல்சரி நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு வியாதிகள், பிரச்சனைகள், இதே பிரச்சனையோ உடம்பு பிரச்சனையோ மலச்சிக்கல் பிரச்சனையோ இப்போ எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் நல்லது, உடம்புல கெட்ட கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனைகளே இருக்காது. நல்லா அருமையான ஒரு வாழ்க்கக்கூடிய அளவுக்கு வாழ் வாழ்வு தரக்கூடிய அளவுக்கு இந்த இஞ்சி இதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதாவது ரத்த ஓட்டம் எப்பயுமே சீராக செயல்படும், இதே பிரச்சனை எப்போவுமே இருக்காது. இதில் உள்ள அடைப்புகள், வாழ்வு பிரச்சனை, இந்த கொழுப்பு சத்து தங்குறது எல்லாத்தையும் க்ளீனாக உடம்புல உள்ள கொழுப்பு சத்தையே க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, ரத்த ஓட்டம் சீரான முறையில் செயல்படும். அதாவது இந்த முட்டி வலி, கை வலி, கால் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நல்லா கேட்கும். அதாவது தலை முடியிலேருந்து தலை தலை கால் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் இது தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த இஞ்சி இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் இஞ்சி வாங்கிட்டு வாங்க, கழுவுங்க, பிசோ உடச்சி போட்டு கழுவுங்க, தோல் நீக்குங்க, அதுக்கப்புறமா கழுவுங்க, க்ளீனாக பொடி பொடியாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா க்ளீனாக மிக்சியில் போட்டோ இல்லை உரலில் போட்டாலும் உங்கள் சௌகரியம் தான். மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக கட்டி அரைச்சிங்க. அரைச்சி ஒரு பேசனை ஊற்றி ஒரு பவுலில் மாற்றிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான பாட்டிலாக எடுத்துங்க. சுத்தமான பாட்டில் எடுத்துகிட்டு இந்த பாட்டிலை சேவ் பண்ணிட்டு க்ளீனாக இது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ, நாங்கள் செய்கிறது வந்து ஒரு மாதம் தான், ஒரு மாதத்துக்கு மேலே காலி ஆகிடும். மறுபடியும் வேறு செய்வோம். நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இது உங்கள்கிட்ட பிரிட்ஜு இல்லையா, அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது. இந்த இஞ்சி இது வந்து நல்லா க்ளீனாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு அடிச்சுட்டு கேஸ் பற்ற வச்சுட்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு இந்த இஞ்சி வந்து நல்லா க்ளீனாக அந்த ஈரப்பதம் ஓரளவுக்கு இந்த தண்ணிலாம் போகிற அளவுக்கு க்ளீனாக ஃப்ரை பண்ணி பாட்டில் குடிச்சிட்டிங்கன்னா கெடாது. பத்து நாள் இருபது நாளைக்கு நல்லா தாங்கும். அது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிரிட்ஜ் இல்லாத வீட்டு வந்து பிரிட்ஜ் எல்லா வீட்லையுமே இருக்குது, இல்லாதவங்க யாருமே கிடையாது. இருந்தாலும் சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். அது அந்த சமயத்துல நீங்கள் அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இந்த இஞ்சி விழுதுல நோய் சத்து அதிகமாக இருக்குது, பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. ஓகேங்களா? அதனால் இந்த இஞ்சி விழுதுல வந்து பெனிஃபிட்ஸோ நன்மைகளோ எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குது. அதனால் இந்த இஞ்சி விழுது வந்து கரெக்டாக இது போல் செய்யுங்க. செஞ்சுட்டு க்ளீனாக பாட்டில் சேவ் பண்ணி வச்சுங்க. எப்பப்போ தேவைப்படுமோ நீங்கள் காலையில் வந்து நம்ம டீக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், டீக்கு போட்டு குடிப்போம். அதே போல் நம்ம சமையல் செய்து எது சமையலுக்கு எது எதாவது பயன்படுதோ அதுக்கெல்லாம் டெய்லி வந்து எடுத்து போடுவோம். நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து இஞ்சி நசுக்கி போடணுமோ இஞ்சி அரைச்சி போடணுமோ டெய்லி வேலை அப்போ வேலை சரியாக பட்டுன்னு ஆகாது. அதுபோல் நீங்கள் ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி பயன்படுத்துங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இதில் வந்து இன்னும் பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குது. அதாவது சளி சளி பிடிச்சவங்களுக்கு சரியாகும், நெஞ்சு சளி உள்ளவங்களுக்கு, அதாவது எப்பேட்ட சளி இருமல் சளி எல்லாம் க்ளீனாக சரியாயிடுங்க. எப்பேட்ட சளி இருந்தாலும் நெஞ்சு சளி இருந்தால் கூட அந்த நெஞ்சு சளி க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். இந்த இஞ்சியில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜிஞ்சர்னால ஜிஞ்சர் பெனிஃபிட்ஸ்னால எக்க ஏராளம். அதாவது இஞ்சி மரபா, இஞ்சி ஸ்வீ ஸ்வீட்டு சாக்லேட் செய்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் சாப்பிடும்போது இந்த இஞ்சி கரகரப்பு, நெஞ்சு கரகரப்பு, இந்த சளி இருமல் அத்தனையுமே க்ளீனாக போயிடுங்க. உடம்புல எல்லா பிரச்சனையும் தீருங்க. ஓகேங்களா? நம்ம கேண்டி ஜிஞ்சர் கேண்டி கூட செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு இந்த தலை சுத்தல் தலை சுத்தல் மயக்கம், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். சிலருக்கு வந்து மயக்கமாக இருக்கும், சிலருக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும், தலை சுத்தல் வரும். இந்த இஞ்சியை பயன்படுத்தும் போது அந்த அந்த பிரச்சனை இருக்காது. தலை சுத்தத்தாகட்டும், வாந்தி ஆகட்டும், மயக்கமாகட்டும், நெஞ்சு சளியாகட்டும், சளியாகட்டும், கோல்டாகட்டும், இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த இஞ்சி. ஓகேங்களா? அதனால் இந்த இஞ்சி மட்டும் மறந்துடாமல் அடிக்கடி பயன்படுத்த சாப்பிடும். எல்லோரும் ஆரோக்கியம் கொண்டு தான். இப்போ வந்து ஏற்கனவே வந்து எந்த ஒரு வியாதியோ அந்த பிரச்சனைகளோ கிடையாது. இப்போலாம் அப்படி இல்லைங்க. எந்தெந்த வியாதி வந்து தெரியல, எந்த புது பேர் வியாதி இப்போ வருதுன்னு தெரியல. இப்போ அப்படி பல விதமான வியாதிகள் இருக்குது. எல்லா வியாதியும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த இஞ்சி பெனிஃபிட்ஸ் அதிகமான நன்மை கொண்டது. அடிக்கடி பயன்படுத்துங்க. ஓகேங்க. பயன்படுத்திட்டு அப்படியே எப்படி இருந்தால் கமெண்டில் கண்டிப்பாக மறந்துடாமல் சொல்லுங்கள். இந்த இது மாதிரி கலந்து வச்சுட்டு காலையில் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிங்க, சாப்பிட்டுங்க. வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க, அவ்வளோதாங்க. சாப்பிடும்போது சூப்பர் பெனிஃபிட்ஸு, ரிசல்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறந்துடாதீங்க. இஞ்சி அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. நீங்கள் எது தேவைப்படுமோ அதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இது வடிகட்டணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க, அப்படியே குடிச்சிக்கலாம். காலையில் நைட்டு ரெண்டு வேளை கம்பல்சரி பயன்படுத்தும் போது நமக்கு வியாதி நம்ம உடம்புல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு அடப்பு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஜிஞ்சி ginger paste super healthy benefits. Okay bus, எல்லோரும் எப்படி இருக்கீங்க அதே சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, சுத்தமான பாட்டில் எடுத்துங்க. பாட்டில் எடுத்துகிட்டு இந்த இஞ்சி இது வந்து இதை போட்டுருவோம். இதை போட்டு இல்லை சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே கெடாது, அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இஞ்சி வந்து பாட்டில் போட்டு வச்சிட்டோம். எப்பப்பெல்லாம் தேவைப்போ அப்பப்போ க்ளீனாக பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? அப்படியே வந்து நம்ம தேன் ஊற்றிருக்கோம். தேன் எழுந்து இஞ்சி இது அப்படியே குடிச்சிடலாம். கொஞ்சம் காரத்தாமல் இருக்குதா செய்து, அதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லது. இது போல் கம்பல்சரி நீங்கள் காலையில் நைட்டு குடிச்சிங்கன்னா பல பிரச்சனைகள் தீரும். Okay bus.